Squad A.
Dr. A. Syed Abu Tahir sir, MBBS, MS Ortho, Government Doctor Cumbum and Government Hospital, Abu Ortho and Derma Clinic Cumbum. We warmly welcome to our institution. Before start the program, squad take position. Attention, stand at ease. Attention, stand at ease. Attention. First of all, I call Noor Ahmad Atai to recite the divine verses of the Holy Quran.
Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Wa tawalla anhum hatta hin. Wa absir fasawfa yubsirun. Subhana rabbika rabbil izzati amma yasifun. Wa salamun alal mursalin walhamdulillahi rabbil alamin. Translation of these words. وَتَوَلَّ عَنْهُمْ حَتَّى حِينٍ, and leave them for a time. وَأَبْصِرْ فَسَوْفَ يُبْصِرُونَ, and see, for they are going to see. Subhana rabbika, exalt is you, your Lord, the Lord of might. Wasalamun alal mursalin, and peace upon the messengers, and praise to Allah, Lord of the worlds. Sadaqallahul Azim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.
Thank you, Noor Ahmad Atai. At next, again we welcome our chief dignity of the day, Abbas Mandri sir. We warmly welcome to our institution. At next, I call our singing club of Athayi to sing the Tamil Thai Valthu.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடன திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தலரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழலங்கே தமிழலங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Thank you guys. At next, it's a perfect time to hoist the flag. Ya Sayyid. Flag salute, salute. Order, order.
Pledge. India is my country. All Indians are my brothers and sisters. I love my country and I am proud of its rich and varied heritage. I shall always strive to be worthy of it. I shall give my parents and teachers and all elders respect and treat everyone with courtesy. To my country and my people, I pledge my devotion in their well-being, prosperity and love, life and happiness. Jai Hind.
Next, I call Al-Hafil Abu Bakr Siddiq Atai to narrate the hadith.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையான ஒரு கொடியேற்ற விழாவிலே வாரந்தோறும் ஒரு அற்புதமான அழகான எளிதாக அமல் செய்யக்கூடிய ஒரு ஹதீஸினை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலேயே இந்த வாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு அற்புதமான ஹதீஸ், மா மலஅ இப்னு ஆதம விஆஅன் ஷர்ரன் மின் பத்னிஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமினுடைய மகன்களிலே, ஆதமுடைய மகன்கள்னா யார்? நம்ம தான். நம்மளுடைய ஆதமினுடைய மகன்கள் நிரப்பக்கூடிய பாத்திரங்களிலே மிக மோசமான பாத்திரம் வயிறு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க.
எதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுடைய வயிறை நிரப்பக்கூடிய பாத்திரங்கள் மிக மோசமான பாத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய வயிறு என்பது நம்மளுடைய உடலில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இன்னைக்கு பார்க்குறோம், எது எடுத்தாலும் நம்ம இன்னைக்கு வயிற்றுக்குள்ளே போகுது. இப்போ ஒரு வழியாக போய்கிட்டு இருக்கானா, ஒரு கடையில் ஒரு சாப்பாடு நல்லா இருக்குன்னா, ஆகா இந்த சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடை சாப்பிடுவோம். சாப்பிட்டு அதுவும் பத்தாதுன்னு இன்னொரு கொஞ்சம் தூரம் போகையில் இன்னொரு ஒரு சாப்பிட்ற இதை பார்த்தோன்னே இதுவும் நல்லா இருக்கும் போலே அப்படின்னு அதையும் சாப்பிடுவோம். அப்படியே போகிற வழி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டே போவான். இந்த ஆடு மாடுகள்லாம் பார்த்தோம்னா இங்கே கொஞ்சம் புல்லு மேயும், அங்கே கொஞ்சம் புல்லு மேயும், அப்படியே மாற்றி மாற்றி மேய்ஞ்சிட்டே போவோம்ல அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழைகள்லாம் பார்த்தோம்னா முதுகில் ஒரு சாக்கு பையை சுமந்துட்டு கீழே என்ன கிடந்தாலும் சரி, வாட்ரு can, நெளிஞ்சு போன வாட்ரு can, பிஞ்ச செருப்பு எல்லாத்தையும் எடுத்து அந்த சாக்கு பையில் போடுற மாதிரி நம்மளும் ரோட்டில் போகும்போது இந்த கடையில் நல்லாயிருக்கும், அந்த கடையில் நல்லாயிருக்கும்னு எதை பார்த்தாலுமே நம்ம வயிற்றுக்குள்ளே போட்டுகிட்டே இருக்கோம். ஆக எதற்காக சொல்ல வருகிறேன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயிறு என்பது நம்ம நிரப்பக்கூடிய பாத்திரங்களில் மிக மோசமான பாத்திரம். அதை நம்ம கவனமாக நிரப்பணும். அதை எப்படி நிரப்பணுன்றதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, வசுலுசுலி தஆமிஹி, வயிறை மூன்று பாகங்களாக பிரிச்சிருங்க, அதில் முதல் பகுதியை உங்களோட உணவால் நிரப்புங்க. வயிறை மூன்று பகுதியாக பிரிங்க, அதில் முதல் பகுதியை உணவால் நிரப்புங்க. வசுலுசலி ஷராபிஹி, ரெண்டாவது பகுதி இருக்குது தெரியுமா, அந்த மூணு பகுதியில் அந்த ரெண்டாவது பகுதியை தண்ணியால் நிரப்புங்க. வசுலுச லி நஃப்சிஹி, மூன்றாவது பகுதி இருக்குது தெரியுமா, அதையும் சாப்பாட்டை போட்டு நிறச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு சாப்பாடு, அடுத்து தண்ணி, அடுத்து சாப்பாடு, அப்படி கிடையாது. மூன்றாவது இருக்கிற பகுதியை மூச்சு விடுறதுக்காண்டி இடத்த காலியாக விடுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அப்படியா இருக்கோம்? தொண்டை இங்கே வரைய வரைய சாப்பிடுவோம், வெளியே வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நோன்பு வேற வரப்போகுது இன்னும் ஒரு மாசத்துல. இந்த நோம்புடைய நேரத்துலலாம் சகரில் பார்த்தோம்னா தயிர், ரசம், அங்கே லாஸ்ட்டு தான் தயிர், ஃபஸ்ட்டு குழம்பு, கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்தையும் ஊற்றி சாப்பிட்டுட்டு கடைசியில் தயிர் ஒரு வாய் சாப்பிட்டுட்டு வயிறு நிறைஞ்சிரும். அடுத்து தண்ணியை குடிச்சிட்டு கடைசியில் வாழைப்பழம் சாப்பிட்டா தான் நோன்பு வச்ச மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை உள்ளே இறக்குறது போவாது, இருந்தாலும் நம்ம இறக்குவோம். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நோன்பு வைப்போம். நோன்பு எதுக்கு? பசிக்கக்கூடாது, பசியை உணரணுன்றதுக்கு தான் நோன்பு. இவன் சகர்லேயே அந்த ஒரு நாளுக்கு உண்டான சாப்பாடை சகர்லேயே சாப்பிட்ருவான். அப்புறம் எங்கேருந்து பசிக்கும், எங்கேருந்து நோன்பு வச்ச மாதிரியே இருக்காது. ஆக எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுடைய மனிதன், நம்மளுடைய உம்மத் எப்படி வாழ வேண்டும், என்ன அவருடைய ஒவ்வொரு அசைவும் நமக்கு ஒரு படிப்பனையாக இருக்குது. அதே மாதிரி இந்த வயிற்றை எப்படி நம்ம பாதுகாக்கணும், வயிற்றை அவன் எப்படி நிரப்பணும், அவன் வயிற்றை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வயிறு நிரம்ப அளவிற்கு சாப்பிட்டோம்னு சொன்னால் நமக்கு ஒரு மந்த நிலை ஏற்படும். மதியான நேரத்துலலாம் பார்த்தோம்னா நல்லா சாப்பிட்டு வந்துடுவோம், அப்படியே ஒரு மாதிரி மந்தமாகவே இருக்கும். அந்த நேரத்தில் என்ன செஞ்சாலுமே நமக்கு எதுவுமே ஆகாது, அறிவு மழுங்கடிக்கப்படும். ஒரு செல்லில் ஒரு கேம் விளாண்டா கூட அந்த கேமில் கூட நம்மளால் ஜெயிக்க முடியாது நிறைய சாப்பிட்டுட்டு. அந்த அளவிற்கு ஒரு மந்தமான ஒரு நிலையை நமக்கு வயிறு நிரம்ப சாப்பிட மூலமாக ஏற்படும். அதுக்கடுத்து என்னென்னா தவறான சிந்தனைகள் நமக்கு ஏற்படும். வயிறு நிரம்ப சாப்பிட்டுட்டு தவறான சிந்தனைகள். இந்த பழைய காலத்தில் மதரசால ஓதுனவங்களாம் ஆலிம்கள்லாம் சொல்லுவாங்க, எங்கள் மதரசால சாப்பாடே ஒழுங்காக இருக்காது, காலையில் கொஞ்சோண்டு சோறு போடுவாங்க, மதியானம் கொஞ்சம், இப்படி தான் போடுவாங்க. அதனால் எங்களுக்கு எந்த சிந்தனை இருக்கும்னா, ஆகா எப்படியா சாப்பிட்ணுமே, ஏதாவது சாப்பாடு கிடைக்குமே, ஏதாச்சும் கிடைக்குமா, எங்கேயாச்சும் மிச்சர் கிடைக்குமா அப்படின்னு தான் எங்களுக்கு சிந்தனை வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நிறைய சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு தவறான சிந்தனைகள் ஏற்படுகிறது. ஆக நம்மளுடைய வயிற்றை பாதுகாத்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய வயிற்றிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம நிரப்பக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, Hafiz. Thank you for your hadith. At next, I call Sayyid Umar Atai to narrate the Tirukkural.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருக்குறளை கேட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு. இந்த திருக்குறளை விளக்கம் என்னன்னா, நாம் ஒரு பூமியை நம்ம எவ்வாறு தோண்டுகிறோமோ அந்த அளவுக்கு தான் தண்ணி தரும். நம்ம ஒரு 50 அடி தோண்டினோம்னா அந்த அளவு தான் தண்ணி தரும். அதே போன்று தான் நாம் எவ்வாறு கற்றுக்கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு அறிவு அதிகமாகும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா எவ்வளோ கம்மியாக நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம், எவ்வளோ கம்மியாக நம்ம அறிவு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அப்போது நம்ம அதிகமாக கற்கணும், அதிகமாக வாசிக்கணும். எனவே வரக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக வாசித்து அறிவு அதிகமாக அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, Sayyid Umar Atai. And it's a time to hear a English motivational speech. If you want something in your life, don't expect everyone to support you, and don't expect it to for the make the sins to people. No. Many people will push you back for your ideas, and then many, many of which will be your own family and your friends. They will laugh at you and they will say the stupid at you, and they doubt about your plan. You can't listen to this type of people, and then you can got to listen to yourself.
You got to have a voice inside yourself that's so strong, that is louder than all the crap people talking to you. Remember that life is not a competition and life is not a race. Like, if life is a race, you must get to the finish line soon. If you think life is a race, you must be at the finish line today. I can tell you how you want to go to? No, this is not a race. This is a tremendous privilege that we have as a human being. This means our ability to experience our life. We have to study in every situation of our life. Don't compare yourself with others. And Jai Hind. Thank you for this golden opportunity. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. At next, I call Muhammad Ishaq Atai to give the motivational speech.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அருமையான கொடியேற்றும் நிகழ்விலே நாமெல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அன்பார்ந்த மாணவ கண்மணிகளே, இந்த நேரத்திலே நாம் முக்கியமாக சிலவற்றை நாம் மனதிலே உறுதி கொள்ள வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த உலகம் என்பது ஆயிரம் சொல்லும், ஒருவன் விழுந்தாலும் அவனை ஏசும், ஒருவன் உயர்ந்தாலும் அவனை ஏசும். இதுதான் உலகத்தினுடைய நியதி. நாம நம்முடைய வாழ்க்கையை நாம் செதுக்கிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திற்காக, இந்த உலகம் நம்மை ஏசுவதற்காக நம்முடைய இலக்கை நாம் தளர்ந்து விடக்கூடாது. அன்பார்ந்த மாணவர்களே, ஒரு ஊர்ல ஒரு கழுதை இருக்குது. அந்த கழுதை தினமும் சுமைகளெல்லாம் ஏற்றிக்கொண்டு ஆற்றுக்கு அந்த சைடும் இந்த சைடும் போய்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு நாள் என்ன ஆயிடுதுன்னா, அந்த ஊருக்கு நடுவில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணற்றுல கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. அந்த கிணத்துல தெரியாமல் அந்த கழுதை கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்தோடனே அந்த கழுதை கத்துது, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ட்டு. அப்போ அந்த ஊரில் இருக்க சில மக்கள்லாம் அந்த கிணத்தை எட்டி பார்க்குறாங்க. உள்ள ஒரு கழுதை இருக்குது. அந்த கழுதையை பார்த்துட்டு அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த கழுதையை ஊரில் வச்சு என்ன பயன் இருக்கு, இந்த கழுதையினால இந்த ஊருக்கு ஒரு பயன் இல்லை, அப்படியே மண்ணை போட்டு மூடி அந்த கழுதையை சாவடிச்சிரும், பயன் இருந்தால் அந்த கழுதை நமக்கு தேவைப்படும், நம்ம இந்த கழுதையை வச்சு ஒன்றுமே யூஸ் இல்லையே எதுக்குன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாம் ஒவ்வொருத்தவங்கெல்லாம் மண்ணள்ளி அந்த கிணத்துக்குள்ளே போடுறாங்க.
அப்ப அந்த கிணத்து கூட போடக்கூடிய அந்த மண்ணை அந்த கழுதை என்ன செய்யுது அப்படின்னு தெரியுமா? அப்படியே மேலே இருக்க மண்ணை அப்படியே உதறி விடுது. உதறி விட்டுக்கிட்டே இருக்குது. அப்ப கொஞ்ச நேரத்துல பார்த்தா அந்த கழுதை வந்து கிணற்றுடைய மேல்மட்டத்துக்கு வந்துடுது. மேல்மட்டத்துக்கு வந்தோடனே அந்த கிணத்திலிருந்து அந்த கழுதை தப்பிச்சுது. இந்த விஷயத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், நமக்கு 1000 கஷ்டம் வரலாம், சோதனை, கஷ்டம், கடுமையான நேரம் நமக்கு வரலாம். அதையெல்லாம் உதறிவிட்டு நாம் சென்றால் என்று சொன்னால்தான் நாம் வெற்றியாளராக ஆக வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, கீழே விழுபவன் தோல்வியாளன் அல்ல, கீழே விழுந்தும் எழுக்க மறுப்பவன் தான் உண்மையான தோல்வியாளன். தோல்வியாளன் என்று சொன்னால் ஒரு போட்டியில தோத்துட்டோம்னா அவன் தோல்வியாளன் கிடையாது. ஒரு போட்டியில தோத்துட்டோமே, இதுக்கு மேல நமக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பின்தங்குறான் பார்த்தீங்களா, அவன் தான் உண்மையான தோல்வியாளன். அன்பான மாணவர்களே, நம்ம மட்டும்தான் இந்த உலகத்துல கஷ்டப்படுறோம் என்று நம்ம நினைச்சு கொண்டிருக்கிறோம். அன்பான மாணவர்களே, பிறந்த கை குழந்தை முதல் இறக்கும் முதியவர் வரை கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். பிறந்த குழந்தைக்கு என்ன கஷ்டம்? பிறந்த குழந்தையை நம்ம பார்த்தோம்னா அந்த குழந்தை நடப்பதற்கு எவ்வளோ கஷ்டம், எத்தனை தடவை தவழ்ந்து தவழ்ந்து கீழே விடு என்பதை அந்த குழந்தையுடைய தாய்க்கு தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த குழந்தை கடைசியாக நடக்க ஆரம்பிக்கும், ஓட ஆரம்பிக்கும். எதற்கு சொல்கிறோம் என்று சொன்னால், அந்த குழந்தை கூட எத்தனை தடவை கீழே விழுந்தாலும் நம்மளால நடக்க முடியும்னு சொல்லி எழுந்து எழுந்து வருது பார்த்தீங்களா? அந்த ஒரு தைரியம், அந்த ஒரு நம்பிக்கையை நம்முடைய மனதிலே நாம் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, அடுத்த விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய நேரத்தை நாம் சரியாக செதுக்க வேண்டும். இந்த நேரம் என்பது மிக மிக முக்கியமானது. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களை எல்லாம் நாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் அவர்களுடைய நேரத்தை சரியாக செதுக்கினார்கள். அதனால் தான் இன்றைக்கு புகழ் பெற வாழ்கிறார்கள் என்பது அர்த்தம். அன்பார்ந்த மாணவர்களே, the time is gold என்பது மிகப்பெரிய தவறு. காலம் என்பது பொன் போன்றது. இந்த தங்கத்தை கூட விலை கொடுத்து வாங்கிடலாம், ஆனா ஒரு செகண்ட், ஒரு நிமிஷத்தை வந்து நம்மளால விலை கொடுத்து கூட வாங்க முடியாது. சென்று கொண்டிருப்பவன் நேரத்தை வென்று கொண்டிருக்கிறான், நின்று கொண்டிருப்பவனை நேரம் அவனை தின்று கொண்டிருக்கிறது. உன்கிட்ட மிகப்பெரிய பணம் இருக்கு, அந்த பணம் போயிருச்சு அப்படின்னா திருப்பி உன்னால அந்த பணத்தை வாங்கிடலாம். உன்னுடைய ஃப்ரெண்டு போயிட்டான், திருப்பி வாங்கிடலாம். உன்னுடைய ஜாப் உன்னை விட்டு கை விட்டுருச்சு, திருப்பி வாங்கிடலாம். But you waste your even it's 1 second, it will never back. ஒரு செகண்டை ஒன்னால பல கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. மிகப்பெரிய பணக்காரனா இருக்கட்டும், ஆனா ஒரு செகண்டுக்கு ஒரு செகண்ட் அவனால விலை கொடுத்து வாங்க முடியாது. அன்பார்ந்த மாணவர்களே, பணக்காரங்களை நம்ம பார்த்தோம் என்று சொன்னா பணக்காரர்கள் தன்னுடைய நேரத்தை அப்படியே டைம் டேபிள் போட்டு வச்சுருப்பாங்க. உண்மையிலே இது பணக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்கம். ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா பணக்காரங்களெல்லாம் தன்னுடைய ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஃபோன் வரும், யாராவது நம்முடைய நேரத்தை திருடிடுவாங்களோ, ஃபோன் பண்ணி அந்த பணக்காரனுடைய நேரத்தை திருடிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நேரத்தை அவர்கள் சரியாக செதுக்குவார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா அவருடைய ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவாங்க. அவர்களுக்குண்டான நேரங்களை அவர்களே தன்னுடைய வாழ்க்கையை வகுத்துக் கொள்வாங்க. மித்தவங்களுக்காக அந்த நேரத்தை கொடுக்க மாட்டாங்க. அதே போன்றுதான் மற்றவர்களுக்கு நாம் நம்முடைய நேரத்தை கொடுக்கக்கூடாது. நாம் நம்முடைய நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். அன்பான மாணவர்களே, அடுத்தபடியாக நாம் மனதிலே தயக்கத்தை போக்க வேண்டும். இன்றைக்கு தயக்கத்தை மனதிலே போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பல தலைவர்கள் இன்றைக்கு முதலிடத்திற்கு வருவதில்லை. நிறையா பேரை பார்ப்போம், கடுமையாக முயற்சி செய்வாங்க. மிகப்பெரிய எவ்வளோ முயற்சி செய்யணுமோ அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கை அவங்களுடைய இலக்கை நோக்கி போடுவாங்க. ஆனால் அவங்க தோல்வியாளர் ஆயிடுவாங்க. காரணம், கடைசி நேரத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தயக்கம். இந்த தயக்கத்தை நாம் முழுமையாக போக்க வேண்டும். நமக்கெல்லாம் தெரியும், நிலாவிலே முதல் முதலாக கால் வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சாதனை அவர் படைத்துள்ளார். ஆனால் இந்த அவருடைய கதையிலே அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் எப்படி அந்த நிலாவில் கால் வச்சாங்கன்றான், ஃபஸ்ட்டு வந்து அந்த விண்கலம் போகுது. அந்த விண்கலத்தினுடைய பைலட்டு, உண்மையான பைலட் யாருன்னா எட்வின் சி ஆல்ட்ரின். உண்மையாக சொல்ல போனோம்னா அந்த நிலாவில் முதலாக கால் வைக்க வேண்டியது எட்வின் சி ஆல்ட்ரின். அந்த விண்கலம் வந்து நிலாவில் போய் லேண்ட் ஆயிடுது. அப்போ நிலாவில் போய் லேண்ட் ஆனே டோர் ஓப்பன் ஆகுது. டோர் ஓப்பன் ஆனே எட்வின் சி ஆல்ட்ரின் நிற்கிறார் பைலட்டு. அதற்கு பின்னாடி கோ பைலட், அதாவது அசிஸ்டன்ட் பைலட்டு தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ டோர் ஓப்பன் ஆனோடனே பைலட்டு, கோ பைலட்டு, பின்னாடி சில வீரர்கள்லாம் நிற்கிறாங்க. நின்னோடனே விண்கலத்தில் ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் வருது. பைலட்டை வந்து இறங்க சொல்கிறாங்க, நிலாவில் வந்து கால் வைக்க சொல்கிறாங்க. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், எட்வின் சி ஆல்ட்ரின் அவர் 12 வருடமாக விண்கலத்திலே மிக எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவர். விண்கலத்தில் 12 வருஷம் அவர் போயிருக்காரு. 12 வருஷம் அந்த விண்கலத்தில் அவர் சுற்றி இருக்கிறாரு. அவருக்கு எவ்வளோ அனுபவம் இருக்கும், இந்த விண்கலம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் எல்லாமே அவருக்கு தெரியும். அப்போ ஃபஸ்ட்டு அவரை வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, பைலட்டை எட்வின் சி ஆல்ட்ரினை வந்து 3ல் கால் எடுத்து வைக்க சொல்கிறாங்க. அப்போ அவருக்கு வந்து அவர் அந்த விண்வெளியை சுற்றி இருக்கிறாரு. ஆனால் அந்த நிலாவை வந்து அவர் புதுசாக பார்க்குறாரு. புதுசாக பார்த்தோன்னே இங்கே ஆக்சிஜன் எப்படி இருக்கும், புவியீர்ப்பு சக்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த தயக்கம் அவர்கிட்ட இருக்குது. அவர் கால் எடுத்து வைக்கிறதுக்கு 3 செகண்டு எடுத்துக்கிறாரு. 3 செகண்டு எடுத்து முடிச்சோடனே 1 2 3 அடுத்த அனௌன்ஸ்மெண்ட் வருது, you are a co pilot அப்படின்னு வருது.
வச்சாரு. நீல் ஆம்ஸ்ட்ராங் காலை வச்சாரு நிலாவுல. அன்பார்ந்த மாணவர்களே, அந்த தயக்கத்தை அவர் போக்கிவிட்டார் நினைச்சா இன்றைக்கு முதல் நிலாவில முதலாக கால் வைத்தவர் எட்வின் ஆல்ட்ரின் தான். ஆனால் பின்னாடி இருந்த கோ பைலட் நீல் ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய தயக்கத்தை தூக்கிவிட்டு தன்னம்பிக்கையை மனதில் வைத்தார். உடனடியாக அவருக்கு கால் எடுத்து வைத்தார். இந்த உலகம் அவரை உலகத்திலே நிலாவிலே கால் வைத்த முதல் மனிதர் என்ற புகழை பெற்று தந்தது. அன்பார்ந்த மாணவர்களே, அதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் தயக்கத்தை முழுமையாக போக்க வேண்டும். இந்த தயக்கத்தினால் பல நபர்கள் தன்னுடைய இலக்கை அடையாமல் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே தயக்கத்தை தூக்கிவிட்டு தன்னம்பிக்கையை தன்னுடைய மனதிலே வைத்து வெற்றியாளராக ஆகுவதற்கு அல்லாஹ் நம்மளை அருள் புரிவானாக என்று என்னுடைய உரை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Thank you, Ishaq. Thank you for your speech. I request our beloved principal of Athayi Arabic and VO Exam Training Academy, N. Tariq Ahmed Alim Bilali Ustad, to honor our chief dignity with a shield. Before conclude the program, squad stand up. I call singing clue of Athayi to sing the national anthem. Nayaka Jaya He Bharat Bhagya Vidhata, Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga, Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jaladi Taranga, Dab Subh Naame Jahe Dab Subh Ashish Mahe, Kahe Dab Saya Gada, Janahana Mangala Nayaka Jaya He Bharat Bhagya Vidhata, Jaya He Jaya He Jaya He Jaya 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 He. Squad about and assembly dismiss.